பாசம் காட்டாத அம்மம்மா தீர்த்து கட்டிய 15 வயதான பேத்தி, அதிர வைக்கும் இரட்டை கொலை சம்பவம் நடந்தது என்ன? பூட்டி கிடந்த வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட கணவன் மற்றும் மனைவி. பாடசாலை ஒன்றில் சக மாணவனின் காலில் டின்னரை ஊற்றி பற்ற வைத்த மாணவர்கள், என்ன நடந்தது? இவை பற்றிய தொகுப்பாகவே இந்த காணொளி அமையவிருக்கிறது. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். குற்றம், இது சமூகத்தின் பார்வை. கடந்த 14ஆம் திகதி அதிகாலை 4:30 மணியளவில் மூதூர் தாகாநகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்சினி என்பவருடைய வீட்டில் இரு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றன. கணவர் வெளிநாட்டில் வசித்து வருபவர் எனவும் ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி வயது 68 மற்றும் அவரது சகோதரியான சக்திவேல் ராஜகுமாரி வயது 74 ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் 15 வயது மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த கொலை சம்பவத்தில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 15 வயதான சிறுமியே இந்த கொலையை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சிறுமியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது இருவரையும் தானே கத்தியால் குத்தி கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய சந்தேக நபரான சிறுமி மூதூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தஸ்மீன் பௌசான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது சிறுமியை சிறுவர் நன்னடத்தை நிலையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட இரண்டு பெண்களினதும் பூதவுடல்கள் நேற்றைய தினம் நல்லடக்கம் செய்யப்பட்டன. இதேவேளை நேற்றைய தினம் மற்றுமொரு அதிர்ச்சி சம்பவம் பதிவாகியுள்ளது. வீடு ஒன்றில் இருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் பொகவந்தலாவை தெரேசியா தோட்ட பகுதியில் பதிவாகியுள்ளது. குறித்த வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவதை அடுத்து அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்நிலையில் குறித்த வீட்டில் இரண்டு சடலங்கள் காணப்பட்டதுடன் அவற்றின் அருகில் நஞ்சு போத்தல் ஒன்று இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை சடலமாக மீட்கப்பட்ட பெண் சிறிது காலம் கொழும்பு பகுதியில் கூலி தொழில் செய்து வந்ததாகவும் கொழும்பிலிருந்து தனது வீட்டிற்கு வருகை தந்து 4 நாட்கள் கடந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை பாடசாலை ஒன்றில் டின்னர் திரவம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் தம்மை ஆசிரியரிடம் காட்டிக் கொடுத்தார் என சந்தேகித்து சக மாணவனின் காலில் டின்னரை ஊற்றி பற்ற வைத்த மாணவர்களிடம் கம்பளை குருந்துவத்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். 5ஆம் வகுப்பை சேர்ந்த 3 மாணவர்களே இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கம்பளை கல்வி வலயத்திற்குட்பட்ட சிங்கள மொழி மூல ஆரம்ப பாடசாலை ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 14 வயது மாணவர் ஒருவரே சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். மேற்படி சம்பவமானது கடந்த 13/2/2025 அன்று இடம்பெற்றிருந்தாலும் ஒரு மாதம் கடந்து சனிக்கிழமை, அதாவது 15/3/2025 மாலையே தீ வைத்த மாணவர்களை போலீசார் விசாரணைக்காக பொறுப்பில் எடுத்துள்ளனர். சம்பவ தினத்தன்று குறித்த வகுப்பின் ஆசிரியை விடுமுறையில் இருந்ததாக தெரிய வருகிறது. இந்நிலையில் வகுப்பறையில் இருந்த டின்னர் திரவத்தை 3 மாணவர்கள் திருடி மலசல கூடம் அமைந்துள்ள பகுதியில் தீ மூட்டி விளையாடியதாகவும் அதில் ஒரு மாணவன் போத்தல் ஒன்றில் திரவத்தை ஊற்றி தனது பைக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டுள்ளார். மேற்படி சம்பவம் விசாரணைக்கு வந்த சந்தர்ப்பத்தில் குறித்த மாணவர்களை அடையாளம் காட்டியமைக்கு பழிவாங்கும் விதமாக அதே வகுப்பை சேர்ந்த 10 மற்றும் 11 வயதுடைய 3 மாணவர்கள் வகுப்பறையில் பாதுகாப்பின்றி வைக்கப்பட்டிருந்த பெயிண்ட் கொள்கலனில் டின்னர் திரவத்தை ஊற்றி தீ வைத்து குறித்த மாணவன் மீது வீசி பழி தீர்க்க முயன்றதில் கால்களில் தீப்பற்றியதை அடுத்து குறித்த மாணவன் வேதனையில் அலறிக்கொண்டு பிறிதொரு வகுப்புக்குள் ஓடியதை அடுத்து அங்கிருந்த ஆசிரியை பெரும் பிரயத்தனம் மேற்கொண்டு தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்துள்ளார். இதன்போது பலத்த தீக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் குருந்துவத்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவத்தினை பாடசாலை அதிபர் உட்பட ஆசிரியர்களும் இணைந்து உரிய நடவடிக்கையினை மேற்கொள்ளாது வகுப்பறையில் உள்ள புத்தர் சிலைக்கு வைக்கப்பட்ட விளக்கு தவறி கீழே இருந்த டின்னர் திரவ டப்பாவிற்குள் விழுந்து தீப்பிடித்ததாகவும் இதனால் மாணவன் மீது தீப்பற்றியதாகவும் ஆசிரியர்கள் கூறி உண்மையினை மூடி மறைத்துள்ளனர். மேலும் 5 நாட்களாக மருத்துவமனையில் இருந்த குறித்த மாணவன் நடந்த உண்மையினை போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறியிருந்தாலும் அதில் யாரும் உரிய கவனம் இருக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மாணவனின் தாயார் குருந்துவத்தை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தால் தனது குழந்தையின் கற்றல் நடவடிக்கைகள் ஒரு மாதமாக தடைப்பட்டுள்ளதோடு ஆறாத மகனின் காயங்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு அதிக செலவில் முச்சக்கர வண்டியில் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருப்பதாகவும் இந்த சம்பவத்திற்கு சரியான நீதியை கோருவதாகவும் கூறுகிறார். சிறிய வயது மாணவர்கள் இருந்த இடத்தில் ஆபத்தான எரியக்கூடிய திரவங்கள் வைக்கப்பட்டிருப்பது குறித்தும் சம்பவத்தை மறைக்க முயற்சித்தது குறித்தும் விசாரிக்க நாம் பாடசாலையின் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள பல தடவைகள் முயன்ற போதிலும் ஊடகவியலாளர்கள் என்று அறிந்து கொண்டதும் தொலைபேசியினை துண்டித்துவிட்டனர். குருந்துவத்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சரத் விஜயசிங்க மேற்படி சம்பவம் தொடர்பில் கம்பளை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிட்டுள்ளார். மேலும் சிறார்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசனை பெறுவதற்காக காவல்துறை சட்ட பிரிவுக்கு சம்பவத்தினை பரிந்துரைத்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.